ஏன் சீமான் வேண்டும் தமிழ்நாட்டு அரசியலில்? நீ யார்? நான் தேவன். நீ யார்? நான் தேவேந்திரன். நீ யார்? நான் வன்னியன். நீ யார்? நான் பறையன். நீ யார்? நான் இஸ்லாமியன். நீ யார்? நான் கிறித்துவன். நீ யார்? நான் நாடார். நீ யார்? நான் கோனார். எல்லாம் தவறு, நாம் தமிழர் என்கிற ஒற்றை மந்திரத்தை ஒவ்வொரு தமிழனும் உச்சரிக்க வேண்டிய அந்த தாரக மந்திரத்தை உன் நாவில் குடியேற்றுவதற்காகவே சீமான் இங்கு வேண்டும்.
திமுக இருக்கிறவங்க நமக்கு எதிரி இல்ல, திமுகங்கிற கட்சி தான் எதிரி, திராவிடங்கிற கொள்கை தான் எதிரி. இவங்களுக்கு எதுக்கு எதிரி? அவங்க கத்துவாங்க, ஆய், டாய், டாய், நாம் தமிழர் கட்சி நம்ம அப்படி ஒரு இங்க பாரு இருநூத்தி ஒன்னா வச்சுக்க, தயவு செய்து ஒரு ரூபா அதிகமா போட்டு தரேன், இல்ல ஐம்பது ரூபா கடன் வாங்கி கூட தரேன், இருநூத்தி ஐம்பதா வச்சுக்க, அவ்வளவுதான்ப்பா.
திமுகன்னு ஒரு கட்சி இருந்ததுக்கான தடமே இருக்கக்கூடாது. அதை லட்சியமா வச்சுக்க, அதுதான் உன் லட்சியம். கொள்கை திராவிடமா தமிழ் தேசியமா, அதான் இங்க. திமுகவா நாம் தமிழர் கட்சியா பாத்துக்கலாம் வா, சிங்கிள் ஸ்பேரிங் போட்டுக்கலாம் வா, பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். அடக்க முடியாத கோபம் அனைத்தும் உன் ஆழ் மனதில் தேக்கி வை. ஒரு நாள் உனக்கு காலம் வரும், ஒருவனையும் விடாதே, அத்தனை பேரையும் கருவர் என்று ஹிட்லர் சொல்றான். எங்கள் மனதில் நாங்கள் ஏத்தி வைத்திருக்கிறோம். ஒருவேளை உயிரை தான் கொடுக்கணும்னா கொடுத்துருவோம்டா, வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற? உயிரை கொடுத்தாவது இந்த தீய அரசியலை முடிவு கட்டணும்னா கொடுத்துருவோம். நான் முன்னாடியே சொல்ற மாதிரி ஏழை சொல் அம்பலம் ஏற, எங்கள் கொடி கோட்டை ஏற, நித்தமும் உயிர் தருகிறோம் உத்தம தமிழ் கூட்டத்திற்கு சத்தியமாய் நன்மை பயக்குமனின். ஒருத்தன் செத்த நாடே சந்தோஷமா இருக்குன்னா நான் தரேன்டா என் உயிரை தரேன், அவ்வளவுதானே. எப்படியாவது முடிவுக்கு வந்து வந்தே ஆகணும். காலங்காலமா இவங்கள்ட்ட எங்க அப்பா சண்டை போட்டு, எங்க தாத்தா சண்டை போட்டாரு, எங்க அப்பா சண்டை போட்டாரு, மகன் நானும் சண்டை போடுறேன். முடிவு கொண்டு வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீமான் தான் தமிழக முதலமைச்சர். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், தலைமை செயலகத்தில் தலைவர் படம் மாட்டியிருப்பதை பார்க்க வேண்டும், அவ்வளவுதான். உள்ளதிலேயே அதிர்ஷ்டசாலி யார் தெரியுமா? நாம் தமிழர் ஆட்சியில் குடிமக்களாய் வாழ்பவர்கள் தான். என் கொள்கை தலைமை ஏறணும், என் தத்துவம் தலைமை ஏறணும். நாங்கள் நாங்கள் தோற்கலாம் சாதாரணமானவர்கள், ஆனால் சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் செய்தி இல்லை. என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு தத்துவத்தை எடுத்து அதன் வெற்றிக்கு நான் இன்று போராடுவதை விட, என்றாவது ஒரு நாள் வெல்லப் போகிற ஒரு தத்துவத்தை எடுத்து அதன் வெற்றிக்காக இன்று நான் தோற்பது மேலானது.
அவ்வளவுதான் நம்ம தத்துவம். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்தால் அத்தனையும் எளிமையானது. ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, இதை இன்ஜெக்ட் பண்றோம். தலைமுறை தலைமுறையாக நாம இன்ஜெக்ட் பண்றோம். நாளைக்கு நான் வரலாம், நான் சாகலாம், யார் வேணா வரலாம் போகலாம். ஆனா அந்த கொள்கை அது அப்படியே இருக்கும். தமிழ் தேசியம்ங்கிற கொள்கை, இந்த நாட்டை ஆள்வதற்கு தமிழ் தேசியம்ங்கிற அந்த தத்துவம் அது போதும். எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அதுவா செட்டில் ஆயிரும். ஏன்? நாங்கள் பதவிக்கானவர்கள் அல்ல, மக்களின் உதவிக்கானவர்கள். நாங்கள் வாக்குக்கானவர்கள் அல்ல, மக்களின் வாழ்க்கைக்கானவர்கள். அவ்வளவுதான். ஒருவேளை உயிரை தான் கொடுத்து ஜெயிக்க வைக்கணும்னா போச்சுன்னா கொடுத்துருவோம்டா, தேவையில்லை. அப்படி ஒரு உயிரை வச்சுக்கிட்டு என்ன செய்ய போற? நான் இப்படியே திமுக ஆட்சியிலே வாழ்றதுக்கு நான் செத்தா ஒரு வேளை திமுக ஆட்சி முடியும்னா முடிச்சு விட்டு போயிட வேண்டியதுதான். அதுல என்ன இருக்கு? உயிரை கொடுத்தாவது வேலை செய்யணும். நம் இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நான் எந்திரிச்சேன், நான் ஒரு இஸ்லாமிய சீமானி எங்க அப்பான்ட்டேன், என்ன செய்வ? அவர் புள்ளடா நானு. இது யார் கொடுத்தது சொல்லு? நான் சாதியா மதமா பிரிஞ்சிருந்தேன்னா நான் சீமானுக்கு பிள்ளையாக முடியாது, ஜோசப்புக்கு தம்பியாக முடியாது, குணசேகரனுக்கு பேரனாக முடியாது. எல்லாரும் சேர்ந்து என் உறவா இருக்கா. காரணம் நாம் தமிழர் என்கிற ஒற்றை உறவுடா. நீ என்ன வேணா பண்ணலாம், இன்னும் பத்து வருஷம் கூட நீ ஆட்சி இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நீ கூட்டவே முடியாது. அதுக்கு நீ வாய்ப்பே கிடையாது. எதுவும் நடக்காது. இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் தான் சரியா. மாறி மாறி தெருமுனை கூட்டமா போடுறோம், தொகுதி முழுக்க போடுறோம். எங்க பார்த்தாலும் நம்ம கூட்டம் தான். அவன் ஓட்டு போடுறான் போடல, நமக்கு வாக்கு செலுத்துறான் செலுத்தல, நம்மளை நேசிக்கிறான் நேசிக்கல. ஒன் சைட்ல பண்றது நமக்கு என்ன புதுசா? பண்ணுவோம்பா. ஒரு கட்டத்துல நீ எனக்கு காதலிச்சு தானே ஆகணும், வேற வழி என்ன இருக்கு உனக்கு? வருவ, கண்டிப்பா வருவ, தேடி வருவ. எங்கடா அவங்க நாம் தமிழர் கட்சி எங்க? இங்கதான் ஒரு பையன் கத்திக்கிட்டு இருந்தான், இங்கதான் பசங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க, எல்லாரும் உட்காந்து கேட்டது இதெல்லாம் அவங்க சொன்னாங்க, அப்பவே சொன்னாங்க, உனக்கு இதெல்லாம் குறைஞ்சிட்டு வருது, நீ சீக்கிரம் செத்துருவ, உனக்கு குடிநீர் இருக்காது, மருத்துவம் இருக்காது சொன்னாங்க. நான் கேட்கலையே, ஐயோ ஐயோன்னு வாய் வரையும் அடிச்சுக்கிட்டு வருவ, என்கிட்ட தான் வருவ, வந்து நிப்ப, எங்ககிட்ட வந்து நிப்ப. அன்னைக்கு நான் சாகலைன்னா வரேன், உன்னை காப்பாத்துறதுக்கு நானும் வரேன், நாங்க எல்லாரும் வருவோம். ஆனா ஒண்ணு, ஒரு நாள் இதெல்லாம் உங்களுக்கு புரியும். எதுக்கு நாங்க திமுகவை வெறுக்கிறோம், எதுக்கு திராவிடத்தை வெறுக்கிறோம், எதுக்கு இந்த ஆட்சி முறையை வெறுக்கிறோம், ஏன் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்ற ஒன்றை கட்டமைக்க வேண்டும் என்று துடிக்கிறோம். இது எல்லாம் ஒரு நாள் உனக்கு புரியும். எங்களை நீங்க நேசிக்க தொடங்குவீங்க. இது ஒரு நாள் நடக்கும்.
ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா. ஆண்டோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ளோர் பக்கம் பாயாதடா. குடிச்சவன் போதையில் நிப்பான், குடும்பத்தை வீதியில் வைப்பான், தடுப்பது யாரென்று கொஞ்சம் நீ கேளடா. டாஸ்மாக்கு காசுல தாண்டா திமுக கட்சி கொடி ஏறுது போடா. டாஸ்மாக்கு காசுல தாண்டா திமுக கட்சி கொடி ஏறுது போடா. நம்ம தான் இதை திருத்தணும். உன்னால் முடியும் தம்பி தம்பி, இந்த உண்மையை நீயும் நம்பி நம்பி. வெல்ல முடியாத ஒரு படை என்று எதுவுமே கிடையாது. பயப்படாது, எதுக்கும் பயப்பட வேணாம். வெல்ல முடியாத ஒரு படை உலக வரலாற்றுல இல்ல. இவ்வளோ பெரிய திமுக, எத்தனை வருஷ கட்சி, இது திமுகவோட கோட்டை, அதுல போடுறோம் ஓட்டை. அதுக்கு நீ போடு ஓட்டை, நான் போடுறேன் ஓட்டை, அவ்வளவுதான். எங்கள் இலக்கு ஒன்றுதான், அது இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.